நத்தத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் சிறப்பு அம்சங்கள் குறித்து பயிற்சி முகாம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் யூனியன் அலுவலகத்தில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதின் சிறப்பு அம்சங்கள் குறித்து சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. முகாமை நத்தம் தாசில்தார் பாண்டியராஜன், வட்ட வழங்கல் அலுவலர் அண்ணாமலை ஆகியோர் துவக்கி வைத்தனர். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் சிறப்பு அம்சங்கள் குறித்து பயிற்றுநர்கள் சுப்பிரமணியம், நாகராஜன், சுரேஷ்குமார் ஆகியோர் நுகர்வோருக்கான உரிமைகள் மற்றும் அந்த சட்டத்தின் சிறப்பு அம்சங்கள் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை அளித்தனர். இதில் கலந்து கொண்ட சுய உதவிக்குழு பெண்கள் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்கள் குறித்த தங்களுக்கான சந்தேகங்களை கேட்டு அதற்கான விளக்கங்களையும் தெளிவாக கேட்டறிந்தனர். இந்த பயிற்சி முகாமில் நத்தம், கோபால்பட்டி, சாணார்பட்டி, செந்துறை உள்ளிட்ட பகுதிகளில் இயங்கி வரும் சுய உதவிக்குழுவைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர்.